Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தேன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது இன்னமும் நம்ம வெண்ணிலா அக்காவை காணுமே, எங்கே போயிருப்பாங்கங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க தேன்மொழி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஆட்டோ வந்து ஒரு சவுண்ட் வந்து கேட்குது. என்னது வரதெல்லாம் போய்கிட்டே இருக்க ஆட்டோ, எந்த ஆட்டோவும் நம்ம வீட்டு வாசலில் நிற்க மாட்டேங்குதே, சரி மாமாட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தேன்மொழி மாட்டுக்கும் அவங்க மாமா ரூம் கதவை வந்து தட்டலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வாசலில் ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. நம்ம வெண்ணிலா தான் இறங்கி வராங்க. என்னக்கா எப்போதும் சீக்கிரம் வந்துடுவேன், இன்றைக்கி என்ன இவ்வளோ தாமதமாக வர, கம்பெனியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது மாரி மேடம் வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் சதித்திட்டம் போட்டு அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க, இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது, என்னக்கா பிரச்சனைன்னு சொன்னோன்னே அந்த டை சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அக்கா நீ சாப்பிட்றியா, என் மனசு வந்து ரொம்ப உறுத்துதுமா, தாங்க கஷ்டப்பட்டு செஞ்ச உழைப்பு எல்லாமே வந்து வீணாக போச்சு, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இன்றைக்கி என்னால் சாப்பிட முடியாது, மாரி மேடமுக்கு பெரிய அவமானம் வந்துருச்சுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. அவங்க ஜெயிக்கலை, தோற்றுட்டாங்க, அதுவும் தோக்கடிக்கப்பட்டுட்டாங்க, ஜெயிக்க வேண்டிய இடத்துலேருந்து எல்லோரும் சதி செஞ்சு தோக்கடிச்சிட்டாங்கங்கிற மாதிரி யதார்த்தமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ரஞ்சித் வந்து வராங்க. என்ன ஆச்சு, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னோன்னே அந்த கம்பெனியில் நடந்த விவகாரத்தை பற்றிலாம் சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், காலையில் ஒரு ஒருத்தனை பார்க்க போயிருப்பியே, அவன் என்ன சொன்னான், அவனை வெளியில் கொண்டு வந்துட்டியா, எப்படி இருந்தாலும் உண்மையை வந்து சொல்லிடுவான். டேய் அது எல்லாம் உண்மை இல்லை, அவனை இது மாதிரி பண்ண சொன்னது வேறு யாரும் இல்லை, தாரா தான். நீ நானும் வாழ்க்கையில் ஒன்று சேரக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீ ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கோம், மாரிக்கு ஆதரவாக இருந்து சில பல விஷயம்லாம் செஞ்சதுனால தாராவோட வெறுப்பை வந்து சம்பாரிச்சிட்டோம் நீயும் நானும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தாரா ஒன்று என்னையும் சேர்ந்து பழி வாங்கணும் தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஓ இப்போ தாரா மேடமில் எல்லா மேலேயும் பழி போட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஓகே என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நீ தானப்பா அன்றைக்கி என்னை வந்து காப்பாற்றின ஹோட்டலில் இருக்கிறப்ப, அதெல்லாம் மறந்துட்டியா, அது எல்லாம் வந்து தாரா சொல்லி தான் இது எல்லாம் செஞ்சாங்க, அவங்க தான் திருப்பியும் பழி வாங்கியிருக்காங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயம் வந்து தப்பு பண்ணியிருந்தா திருப்பி திருப்பி வந்து அதே பண்ணுவாங்க, இல்லை மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக நீ அவங்க மேலேயும் பழி போடலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் தெரிய தான் போகுது. அப்போ உன் மூஞ்சியை நீ எங்கே கொண்டு வச்சுக்கிறேன்னு நானும் பார்க்குறேன். தப்பு இருக்கோ இல்லையோ உனக்கு எனக்கு தான் ஒரு பர்சன்ட்டு கூட சம்மந்தம் இல்லை, நான் ஆறு மாதம் அவகாசம் சொன்னேன்ல, அதில் ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. மாரி வீட்டை வந்து காட்டுறாங்க. மாரி என்ன கம்பெனிலேருந்து வரவே இல்லையே, இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா மாரி வந்து சாமி கும்பிட வந்து கோயிலுக்கு போயிருப்பா போல இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆஸ்னி, ஸ்ரீஜா, பார்வதி எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. மாரிக்கு என்னப்பா இப்படிப்பட்ட சோதனையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து வேதனையோடு இருக்காங்க நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து சங்கரபாணி வந்து சொல்கிறாங்க, தாரா கிட்ட, சிஸ்டர் சாமி கும்பிட்டா எல்லாமே சரியாயிடுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சிஸ்டர், இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மூமெண்ட்டை நம்ம என்ஜாய் பண்ணணும். எத்தனை நாள் நம்ம மாரிக்கு வந்து நம்ம ஆப் வைக்கிறோங்கிற பேரில் வந்து பதிலுக்கு நமக்கு அடி மேலே அடி கொடுத்துருக்கா, அதனால் இந்த வாட்டி சும்மா விடக்கூடாது. ஆமாம், இன்றைக்கி மாரி வந்து தோத்துட்டா நம்ம கம்பெனி காசை வந்து நஷ்டப்படுத்திட்டான்னு சொல்லி வெளுத்தெடுத்துட்றாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து மாரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சூர்யா வந்து எடுக்கிற ஃபோனை வந்து மாரி வந்து அட்டன் பண்ணவே இல்லை. உடனே வீட்டுக்கு வந்து கொடுக்குன்னு வந்துட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி என்ன ஆச்சு? ஹஸ்பண்டு சார், நான் வந்து தோற்று போயிட்டேன் ஹஸ்பண்டு சார், என்னால் இதை நம்பவே முடியல. பிஸ்னஸில் லாபம் நஷ்டம் இதெல்லாம் மாறி மாறி தான் வரும், இதை பெருசாக எதுவும் யோசிக்க முடியாது. இன்னொன்று அந்த டை எங்கே போச்சு அப்படின்னு சொல்லும்போது தெரியல ஹஸ்பண்டு சார், யாரும் புதுசாக இன்றைக்கின்னு பார்த்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்காங்க, அவங்க தான் இந்த மாதிரி இந்த டையெல்லாம் எடுத்திருப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிப்பா பார்த்துக்கலாம் விடுங்கிற மாதிரி சொல்கிறப்ப தாரா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல சூர்யா, இவளாலலாம் மீட்டிங்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ண முடியாது, நம்ம கம்பெனிக்கு ஆப்பு மேலே ஆப்பு வச்சிருவா, நாளைக்குள்ளே வந்து நம்ம ஆர்டரை வந்து செஞ்சு முடிக்கலைன்னா அந்த கம்பெனிக்கு ஐநூறு கோடி ரூபா தரோம்னு சொல்லியிருந்தோம், ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ஐநூறு கோடி அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் இவளுக்கு தகுதிக்கு மீறி வந்து ஆசைப்பட்டால் இப்படி தான் நடக்கும். அம்மா ஒரு நிமிஷம் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா முதல்ல மாரி வந்து தோக்கடிக்கலை, மாரியை எல்லாரும் சதி செஞ்சு தோக்கடிச்சிருக்காங்க. நாளைக்குள்ளே வந்து கம்பெனியில் ஆர்டர் எதுவும் டெலிவரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சரி சூர்யா, நீ சொல்கிற மாதிரி மாரியை தோக்கடிக்கணும்னு ஏகப்பட்ட பேர் சதி திட்டம் போட்டதாகவே இருக்கட்டும், அதெல்லாம் எல்லாட்டையும் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? கடைசி நேரத்தில் வந்து டையை காணாமல் போச்சு, எல்லாரும் வந்து இது மாதிரிலாம் பேசுனாங்கன்னு சொல்லி சொல்லி நிரூபிக்கலாம் முடியாது. தேவி குரூப்புக்குன்னு ஒரு இண்டஸ்ட்ரீஸில் ஒரு பேர் நல்ல பேர் இருந்துச்சு, அந்த நல்ல பேர் வந்து போயிடுச்சு, அதை எப்படி வந்து சரி செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் ஒன்றும் புரியலம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சூர்யா நீ பார்த்துக்கிறேங்கிற பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடு குடுன்னு போகிறாங்க. நம்ம தாராவும் சங்கரபாணியும் ரூமுக்குள்ளே மாறி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உனக்கு ஆதரவா நாங்கள் எப்போதும் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறிக்கிட்ட வந்து சூர்யாவும் பார்வதியும் ஆஸ்தி வந்து பேசுகிறாங்க. மாறி அவங்க சொல்கிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் நீ பெருசாக வந்து மைண்டில் வந்து ஏற்றிக்காத, அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க அப்படின்னு தாராவையும் சங்கரபாணியையும் கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க ஆசினி. எல்லா சதி திட்டத்தையும் செஞ்சவங்க நிம்மதியாக இருக்காங்க. ஆனால் மாறி வந்து என்றைக்குமே வந்து ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் பிறந்தவ. இன்றைக்கி நீ தோத்த மாதிரி இருக்கும், நாளைக்கே அவகாசம் கூட அவங்க தரலாம், எப்படி வேணாலும் மாறலாம். நீ ஒன்றும் ஆர்டர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாமலாம் இல்லை, ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை தான் வந்து செய்யாமல் இருந்திருக்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகாது, பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் தேவி அம்மாவும் மாரியம்மனும் உனக்கு துணையாக இருக்கிற வரைக்கும் தோல்வியை பற்றி நினைக்கவே வேணாங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
நம்ம ஹாசினி சூர்யாவும் மாறி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அவங்க ரூம்குள்ளே அவங்க தோற்று போயிட்டோம் தோற்று போயிட்டோங்கிற மாதிரி சோகமாக இருக்காங்க. நீ எதுக்கு இப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்க? இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நீ கொஞ்சம் எப்போதும் போல் சகஜமான நிலைமைக்கு வா. இல்லை ஹஸ்பண்ட் சார், எவ்வளோ போராட்டம், எத்தனை சதித்திட்டம், இது எல்லாத்தையும் வந்து கடந்து கடந்து வந்து கடைசி நேரத்தில் நாளைக்கு டெலிவரிங்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட சதி செஞ்சு என்னை தோக்கடிச்சிட்டாங்களே, எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. நீ தான் சொன்னல, நீ ஒன்றும் தோக்கலை சரியா, சதி செஞ்சு நம்ம கம்பெனியை வீழ்த்தணும்னு பார்த்துருக்காங்க. நீயாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? கடைசி நேரத்தில் வந்து மிஷின்குள்ளே எந்த பார்ட்ஸும் இல்லாமல் மிஷின் வந்து நின்று போச்சுன்னா அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. சரி ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குதான்னு பார்ப்போம், இல்லாட்டி பார்த்துக்கலாம் விடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல குழந்தையோட சிரிப்பை பாருமா, சிரிப்பை பார்த்தோன்னு வந்து உனக்கு கவலையெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா ஒரு பக்கம் வந்து தாராவும் சங்கர்மணியும் ரூம்குள்ளே போயிட்டு இருக்கிறப்ப, சிஸ்டர் எத்தனை வாட்டி மாறி முன்னாடி அசிங்கப்பட்டு நின்றுருப்போம், தோற்று போயிருப்போம், சவால் விட்டு எதுலையாவது ஒன்றுலையாவது ஜெயிச்சிருப்போமா? ஜெயிக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு சூப்பரான நாள், நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். முதல் முதலாக மாறி வந்து முத முதலாக வந்து கீழே வந்து விழுந்துட்டா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம ஜெயிச்சதை ரொம்ப வந்து சந்தோஷமாக கிராண்டாக வந்து கொண்டாடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் சங்கரபாணி, இந்த விஷயத்தை வந்து அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, நம்ம நல்லாவே கொண்டாடணும். ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இந்த விஷயம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு பர்சன்ட் இருக்குது. நாளைக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டு நம்ம சந்தோஷமாக வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டாடலாங்கிற மாதிரி தாராவும் சங்கரபாணியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சிஸ்டர், நீங்கள் சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் இருக்குங்கிற மாதிரி அப்படியே அவங்க பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.